Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான பெப்பர் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து இதை அரைக்கிறதுக்கு இது எல்லாமே சிம்பிளான டிஷ் தான். நம்ம வதக்கிட்டும் அரைக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், தோல் எடுத்துட்டு. அப்புறம் 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் 2 தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட் இருக்குது அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு துண்டு இஞ்சும் ஒரு முழு பூண்டு வந்து உரிச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு கூட நான் வந்து மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூனு, அப்புறம் வந்து சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது காரம் வந்து நம்ம மிளகு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதுலேயே சரியாக போயிடும். ஆனால் வந்து நீங்கள் ஹோம்மேடு கரம் மசாலா என்கிட்ட இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் வந்து ஹோம்மேடு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.25 ஸ்பூன் வரைக்கும். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வெறும் வந்து பட்டை, லவங்கம், அப்புறம் ஏலக்காய், இது வந்து ஒரு 4-4 பீஸ் வந்து சேர்த்துக்குங்க. பட்டை ஒரு பெரிய துண்டு சேர்த்துக்குங்க, லவங்கமும் ஏலக்காவும் ஒரு 4-4 பீஸ் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்ச பிறகு நம்ம ஒரு பேனில் கடாயில் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வந்து இந்த கிரேவியை அப்படியே வந்து சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட பெப்பர் சிக்கனுடைய கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயிலேயே வதக்கணும். அந்த பச்சை வாசனை எல்லாம் எல்லாமே பச்சையாக தான் நம்ம சேர்த்துருக்கோம், வதக்கி சேர்க்கல. கொஞ்சம் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம சிக்கன் சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிங்கன்னா சூப்பரான நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடும். நல்லா வேகணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஸ்லோலியே வச்சிடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஸ்லோலியே இது வெந்து கிடச்ச பிறகு அப்புறம் ஓப்பன் கடாய், அதாவது தட்டை திறந்துட்டு ஓப்பனில் வச்சு ஃபுல் ஃப்ளேம் வச்சு கடகடன்னு வறுத்திங்கன்னா, கூடவே கைவிடாமல் வறுத்திங்கன்னா நமக்கு சூப்பராக திக்காக வந்து அந்த பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடும். கிரேவியாக வேணுனாலும் கிரேவியாக அதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே சிக்கன்லாம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா வெந்து இந்த அளவு திக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து கீ ரைஸு அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து இது வந்து பரோட்டா, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான நம்மளோட பெப்பர் சிக்கன் ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.